ஆண்டவருக்கு செவி கொடுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். உங்கள் இதயத்திலிருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் சீராக்கு ஞானநூல் அதிகாரம் நான்கு இறைவசனம் ஐந்து மற்றும் ஆறு. உன்னிடம் உதவி வேண்டுவோரிடமிருந்து உன் கண்களை திருப்பிக் கொள்ளாதே. உன்னை சபித்திட யாருக்கும் வாய்ப்பு அளிக்காதே. ஏழைகள் கசப்புணர்வினால் உன்னை சபித்தால் அவர்களை படைத்தவர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பார். ஜெபம். இரக்கம் நிறைந்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். நீர் ஏழை எளியவர்கள் மேல் வைத்த அன்பை போன்று, கனிவான உம்முடைய இதயத்தை போன்று ஒரு தூய்மையான நேரிய அன்பான இதயத்தை எங்களுக்கு தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமேன்.